வணக்கம். இன்னைக்கு நாம வந்து Siv Aram யூடியூப் சேனலோட அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம் ஆறு ஒன்பது காணொளியிலிருந்து சில வரிகளை ஆழமா பார்க்க போறோம் இல்லையா?
ஆமா, அந்த குறிப்பிட்ட பகுதி ரொம்ப முக்கியமான சில கருத்துக்கள் இருக்கு அதுல.
நீங்க கவனிச்சிருப்பீங்க, இந்த வரிகள்ல அருட்பெருஞ்சோதிங்கிற சொற்றொடர் வந்து திரும்ப திரும்ப வரும்.
ம் ரிப்பீட்டடா வரும்.
இந்த பகுதியில வந்து அருட்பெருஞ்சோதிக்கு என்னென்ன தன்மைகள் சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா.
முதல் வரியே பாருங்க, உரைமனம் கடந்த அருட்பெருஞ்சோதி. இதுக்கு அர்த்தம் வந்து சொல்றதுக்கும் மனசால நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டது.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். அதாவது அதோட தன்மையை வந்து நம்ம சாதாரண அறிவால புரிஞ்சுக்க முடியாது, வரையறுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அதோட உயர்நிலையை இது காட்டுது இல்லையா?
சரிதான், மனுஷ அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம் அது.
அடுத்து ஒரு விழுவெளி மேல் அருட்பெருஞ்சோதி. இது வந்து ஒரு ஒரு தனித்துவமான ஒரு மேலான பெருவெளிய குறிக்குதா?
ஆமா, அந்த விழுவெளிங்கிறது வந்து ஒரு சாதாரண இடம் அல்ல, அது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான உயர்ந்த தலம்.
ம் அப்புறம் அரைச அசை தூங்கும் அருட்பெருஞ்சோதி. இது வந்து ஒரு ஒரு ஆளுமை, ஒரு அதிகாரம் மாதிரி.
கரெக்ட். அதோட மேலான ஆளுமை, இறையாண்மை அதை குறிக்குது. இந்த முதல் சில வரிகளே வந்து அருட்பெருஞ்சோதியோட எல்லையற்ற, விவரிக்க முடியாத, ஆனா எங்கும் ஆதிக்கம் செலுத்துற தன்மையை வந்து ஒரு அடித்தளம் மாதிரி போட்டுடுது.
ஓகே, இப்போதான் இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுது. அடுத்த வரிகள் வந்து அதோட அககுணங்களை பத்தி பேசுது.
ஆமா, உள்ள இருக்கிற விஷயங்கள்.
ம் ஊக்கமும் உணர்ச்சியும் அருட்பெருஞ்சோதி. அதுவே நம்மளோட உத்வேகம், நம்மளோட உணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் வந்து Vallalar ஓட பார்வையில ஒரு தனித்துவம். முதல்ல வந்து அறிவுக்கு எட்டாதுன்னு சொல்லிட்டு அடுத்த கணமே வந்து அதுதான் நம்மளோட உந்துதல், நம்ம உணர்ச்சியோட மூலம்னு சொல்றது.
ம்
இது மேலோட்டமா பார்த்தா முரணா தெரியும்.
ஆமா.
ஆனா உண்மையில அந்த மிக உயர்ந்த தெய்வீகம்ங்கிறது நம்மளோட ஆழமான அனுபவங்களுக்குள்ள ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஒரு சக்தின்னு இது காட்டுது.
அதே மாதிரி அடுத்து ஒளிதருமாகையும் அருட்பெரும் ஜோதி, அப்புறம் ஆகமும் அருளிய அருட்பெரும் ஜோதி.
ம்
அதாவது அது ஒளியையும் கொடுக்குது, வடிவத்தையும் கொடுக்குது. சொல்லப்போனா இந்த உடம்பையே கொடுத்ததும் அதுதான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து அருட்பெரும் ஜோதி வெளியில இருக்கிற ஒரு சக்தி மட்டும் இல்ல, அதுவே படைப்புக்கு ஆதாரம், ஒளிக்கு மூலம். ஏன் இந்த நம்மளோட பிசிக்கல் பாடி, இந்த உடம்பு உருவாகிறதுக்கு காரணமும் அதுதானே காட்டுது.
உள்ளேயும் வெளியும் அதுவே இருக்கு.
ஆமா, முழுமையா நிறைஞ்சிருக்கு.
சரி, அடுத்து வந்து தடைகளை தாண்டறதோட தன்மையை பத்தி பேசுது. எல்லையில் பிறப்பெனும் அருட்பெரும் ஜோதி.
இது வந்து ஒரு எல்லை இல்லாத பிறப்பு வடிவம், அப்படியா?
இருக்கலாம். அல்லது அந்த பிறப்புங்கிற எல்லைகளை கடந்த உமனும் சொல்லலாம்.
ஓ, சரி. அப்புறம் இருங்கடல் கடந்திய அருட்பெருஞ்சோதி, பெரிய கடலை கடந்தது. இது ஒருவேளை நம்ம துன்பக் கடலை சொல்றாங்களோ?
பெரும்பாலும் அப்படிதான் பொருள் எடுத்துக்கிறாங்க. அந்த இருங்கடல்ங்கிறது வந்து பிறவி பெருங்கடல்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாமா.
அதையோ இல்ல நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற பெரிய கஷ்டங்களையோ குறிக்கலாம். அதை அருட்பெருஞ்சோதி கடக்க உதவுது, இல்ல தானே கடந்திருக்குன்னு சொல்றது வந்து அதோட சக்தியையும் கருணையையும் காட்டுது.
இப்போ பாருங்க, இது எவ்ளோ பர்சனலா மாறுதுன்னு. என் அல்லலே நீக்கிய அருட்பெருஞ்சோதி, என்னோட துன்பத்தை அது நீக்குச்சு.
ம்.
இந்த பிரபஞ்ச சக்தியே வந்து ஒரு தனி மனுஷனோட கஷ்டத்தை தீக்குதுன்னு சொல்றது, இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இந்த தனிப்பட்ட தொடர்பு தான் இதுல ரொம்ப முக்கியம். அந்த எல்லை இல்லாத சக்தி வந்து ஒவ்வொருத்தரோட துன்பத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றலும் கருணையும் அதுக்கு இருக்குங்கிறது நமக்கும் அந்த தெய்வத்துக்கும் இருக்கிற உறவை வந்து ரொம்ப ஆழமா காட்டுது.
சரி, கடைசி சில வரிகள். ஏறா நிலைமிசை அருட்பெரும் ஜோதி, அதாவது உயர்ந்த ஒரு ஸ்டேபிளான இடத்துல இருக்கு.
ஆமா, அசைக்க முடியாத நிலை.
அப்புறம் ஏற்றி என் தனக்கே அருட்பெரும் ஜோதி, என்னை தனிப்பட்ட முறையில அது உயர்த்துச்சு.
ஆமா, பர்சனல் அப்லிஃப்ட்மெண்ட்.
கடைசியா ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி, இது வந்து அந்த ஆறு ஆதார சக்கரங்களையோ இல்ல முக்திக்கான வழிகளையோ காட்டுனதா இருக்கலாம். ஒரு வழிகாட்டுதல் மாதிரி.
கரெக்ட். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது அருட்பெரும் ஜோதிங்கிறது ஒரு ஸ்திரத்தன்மை, ஏறாநிலை, ஒரு தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சி, ஏற்றியன் தனக்கே, அப்புறம் சரியான பாதையை காட்டுற ஒரு வழிகாட்டுதல், ஆறாறு காட்டிய, இதெல்லாத்தையும் கொடுக்குதுன்னு தெரியுது.
ம் அந்த ஆறு ஆறுங்கிறது உடம்புக்குள்ள இருக்கிற சக்கரங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற நெறிகளா இருந்தாலும் சரி, அது ஒரு கைடன்ஸ்.
ஆமா, ஒரு வழிகாட்டுதல் தான் அது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதிய ஒரே நேரத்துல அறிவுக்கு அப்பாற்பட்டதாவும் காட்டுது, நம்ம உள்ளுணர்வுகளோட மூலமாவும் உடம்ப கொடுத்ததாவும் துன்பத்தை போக்குறதாவும் நமக்கே நமக்கான ஒரு வழிகாட்டியாவும் காட்டுது.
ம். ம்.
ரொம்ப ஒரு ஒரு மல்டி ஃபேசட்டட், ஒரு பன்முகத்தன்மை கொண்ட கான்செப்ட் இது.
ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த நாம சங்கீர்த்தனத்தோட பவரே வந்து இந்த திரும்ப திரும்ப சொல்றதுல தான் இருக்கு. ஒவ்வொரு தடவை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லும் போதும் இந்த எல்லா குணங்களும் நம்ம மனசுல ஆழமா பதியும்.
சரிதான்.
இது வெறும் பாட்டு வரி இல்ல. இது ஒரு பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற ஒரு சக்தியை நம்ம தனிப்பட்ட அனுபவத்தோட இணைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன் இல்ல ஒரு அழைப்புன்னு கூட சொல்லலாம்.
அருமை. இப்போ உங்களுக்கான ஒரு கடைசி சிந்தனை. இந்த வரிகள்ல அருட்பெரும் ஜோதி ஒரு மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப வருது இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி தொடர்ச்சியா உச்சரிக்கிறத உங்களோட தனிப்பட்ட அனுபவத்துல இந்த குணங்களோட உங்களை எப்படி இணைக்கலாம்? அந்த சவுண்ட் வைப்ரேஷன் அது உங்க உள்ளுணர்வுல என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உரை மனம் கடந்த அருட்பெருஞ்சோதி ஒரு வெழு வெளி மேல் அருட்பெருஞ்சோதி அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி ஊக்கமும் உணர்ச்சியும் அருட்பெருஞ்சோதி ஒளிதரும் ஆகையும் அருட்பெருஞ்சோதி ஆகமும் அருளிய அருட்பெருஞ்சோதி எல்லையில் பிறப்பெனும் அருட்பெருஞ்சோதி இருங்கடல் கடந்திய அருட்பெருஞ்சோதி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஏறா நிலை மிசை அருட்பெருஞ்சோதி ஏற்றியந்தனகே அருட்பெருஞ்சோதி ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி.